Hi guys, Assalamu alaikum. Welcome to S L Lady Boss channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது ஒரு டேஸ்டான ஈஸியான பாயா ரெசிபி. ஸோ நார்மலாக பாயா வந்து மட்டன் காலில் செய்வாங்க. நான் இன்றைக்கு செய்ய போகிறது பீஃப் போன் வச்சு. ஸோ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன பிளெண்டர் ஜாரில் பத்து வெள்ளைப்பூடு, ஒரு பீஸ் இஞ்சி, நாலு ஏலக்காய், கருவப்பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கொள்ளணும். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் அண்ட் ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் பவுடர் இல்லைண்டா பெப்பர் சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு நாலு பச்சை கொச்சிக்காவையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். ஸோ எங்களுக்கு தேவையான மசாலாவும் ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு பெரிய பொட்டை எடுத்துக்கிறேன். இதில் க்ளீன் பண்ணி வச்சிக்கிற மாட்டுக்கால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஸோ இதுக்கு வந்து முள் மட்டும்தான் தேவைப்படும். நார்மலாக இதை வந்து மட்டனில் தான் செய்வாங்க. ஸோ நான் இன்றைக்கி பீஃபில் ட்ரை பண்ணினா நல்லா இருந்துச்சு. அண்ட் இப்போ இது கூட நான் செஞ்சு வச்சிக்கிற மசாலாவை ஆட் பண்ணணும். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொச்சிக்கத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளணும். பெரிய ரெண்டு வெங்காயத்தையும் தின்ன ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அண்ட் கூடவே ரெண்டு அல்லது மூணு தக்காளியும் சேர்த்துக்கொள்ளணும். இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முள் ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு, அதை விட கொஞ்சம் கூடையாக தண்ணி சேர்த்திக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ஒன் ஹவருக்கு மாதிரி கொதிக்க விடணும். கடைசியாக இது கூட செய்கிறதுக்காக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு கொத்தமல்லி இலை அண்ட் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒயிட் கசகசா சேர்த்துக்கொள்ளணும். அண்ட் அது கூட கேஷ்யூ நட் சேர்த்தாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். ஸோ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி. இதை வந்து நாங்கள் கடைசியாக பாயா கூட ஆட் பண்ண போகிறோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஒரு ஹவருக்கு மேலேயா முள் நல்லா வே வெந்திக்குது. இப்போ இது கூட நாங்கள் அரைச்சி வச்சிக்கிற பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். அகெயின் இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மாதிரி நல்லா குக்காக விட்டுட்டு கடைசியாக இது கூட கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், நல்ல டேஸ்டான ஹெல்த்தியான மாட்டுக்கால் பாயா ரெடி. ஸோ நார்மலாக நாங்கள் செய்கிற சூப் பார்த்திங்கன்னா மரக்கறி சேர்த்து செய்வோம் அண்ட் இந்த மாதிரி பேஸ்ட் சேர்க்க மாட்டோம். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னும் ஒரு புதிய ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.